இன்று வானமே சிவந்திட போகுது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் ஏழு இரவு ஒரு அரிய நிகழ்வு நம் கண்களுக்கு முன் முழு சந்திர கிரகணம். இது சாதாரண கிரகணம் அல்ல, இதை பிளட் மூன்னு சொல்றாங்க. ஏன்னா பூமியின் நிழல் நிலாவை முழுவதும் மூடும் போது சூரிய ஒளி சுற்றி வந்து சிவப்பு நிறம் மட்டும் நிலாவை தொட்டு மிளிருது. அதனால் தான் அது ரத்த சிவப்பாக மாறுகிறது. இரவு எட்டு ஐம்பத்தி எட்டு மணிக்கு ஆரம்பமாகிறது. ஒன்பது ஐம்பத்தி ஏழுக்கு பகுதி கிரகணம், பதினொன்று நாற்பதுக்கு ரத்த சிவப்பு பீக். அந்த நிமிஷம்தான் மாயாஜாலம். முடிவாகும் நேரம் அதிகாலை ஒன்று இருபத்தி ஆறு. இது தமிழ்நாட்டில் முழுமையாக காணக்கூடிய கிரகணம். யாரும் பயப்பட வேண்டாம். இது பார்ப்பதற்கு முழுக்க முழுக்க பாதுகாப்பானது. கண்களால் நேரடியாக பார்த்தாலும் பிரச்சனை இல்லை. டெலஸ்கோப் இருந்தா இன்னும் சுவாரஸ்யம். சிலர் சொல்லுவாங்க, கிரகணத்திற்கு முன்னும் பின்னும் சாப்பிடாதீங்க, நீராடுங்க, மந்திரம் சொல்லுங்க. ஆனா அது நம்பிக்கை. அறிவியல் விஷயம் என்னன்னா, இது ஒரு விண்வெளி காட்சி பிரம்மாண்டம். இன்று இரவு உங்க கேமராவை ரெடி பண்ணுங்க. நண்பர்களோட ரூஃப் டாப்லயோ டெர்ரஸ்லயோ போய் வானத்தை நோக்கி பாருங்க. ஒரு நிமிஷம் சும்மா அந்த சிவப்பு காட்சியை பாருங்க. நீங்க இன்ஸ்டாகிராம்ல போடுற போட்டோ மட்டும் வைரல் ஆகாது, உங்க நினைவுகளும் வைரல் ஆகும். இந்த மாதிரி நிகழ்ச்சி எப்போ வரும்னு தெரியுமா? மீண்டும் இதே அளவிலான கிரகணம் வர பல வருடங்கள் ஆகும். அதனால இன்று இரவுல வானம் சிவந்தால் மனசு விட்டு ரசிங்க. நிலா ரத்தமாகும் இந்த காட்சிக்கு சாட்சியாக இருங்க.